UAE வந்து இன்னையிலிருந்து நிறைய முக்கிய மாற்றங்கள் வந்து அமலுக்கு வந்திருக்கு. அதாவது UAE வாழக்கூடிய மக்களுக்கு இன்று முதல் முக்கியமான சில மாற்றங்கள் மற்றும் புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட இருக்கு. இந்த புதிய நடவடிக்கைகள் எதற்காக அப்படின்னா, குடியிருப்பாளர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த, பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்க, நிர்வாகத்தை எளிமைப்படுத்த திட்டமிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முக்கிய மாற்றங்களை பத்தி மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறது குறிப்பிட்டிருக்காங்க. முதலாவதாக என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, விசா நடைமுறைகளை எளிதாக்குவதற்கு சில புதிய மாடல்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. புதிய டிஜிட்டல் மாடல் மூலமா அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து சரி பார்க்கறது, விண்ணப்ப செயல்முறை விரைவாக எப்படி வந்து முடிக்கலாம் அப்படிங்கிறத கொண்டு வர போறாங்க. இந்த புதிய வசதிகள் மூலமா தங்களோட அப்ளிகேஷனை வந்து ஆன்லைன்ல சப்மிட் பண்றது, அதற்கு வந்து தீர்வு பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு விஷயம்னாலும் நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் அந்த விஷயங்களை வந்து சரி பண்ற விதமா இருக்கும். ஆனா இப்போ ஆன்லைன்லயே சில பிரச்சனைகளை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. வருங்காலத்துல குடும்ப விசாக்களுக்கும் வேலை விசா அப்டேட் பண்றதற்கும் வந்து இந்த மாற்றம் பெரிதும் உதவக்கூடும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கு அடுத்து பார்க்கிறப்போ சுகாதாரம் மற்றும் மருத்துவ சேவைகள் மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தரமான பராமரிப்பு திட்டங்கள் அறிமுகம் செய்யப்படும். விரைவில் புதிய மருத்துவ தொழில்நுட்பங்கள், டெலிமெடிசன் வசதி, மருத்துவ காப்பீட்டு திட்டங்கள் பரவலாக பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வித்துறையில புதிய கட்டமைப்பு மாற்றங்கள் முக்கிய பங்கு வகிக்கும். UAE கல்வித்துறையில தரத்தை மேம்படுத்த பல்வேறு புதிய விதிமுறைகள் மற்றும் சர்வதேச தர சான்றுகள் கொண்ட பாடத்திட்டங்கள் அமல்படுத்தப்பட இருக்கு. தனியார் பள்ளிகள், சர்வதேச பாடசாலைகள் கூடுதல் கண்காணிப்பு மற்றும் ஒரு கட்டமைப்பில் செயல்படும் அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காங்க. தொழிலாளர்களுக்கான வேலை நிலைகள் பாதுகாப்பாகவும், ஊதியம் குறித்த விவரங்கள் தெளிவாகவும், துன்புறுத்தல், தொழிலாளர்கள் உரிமைகள் மீறுதல் அதெல்லாத்தையுமே வந்து தடுக்கும் விதமா இந்த புதிய திட்டங்களை கொண்டு வர இருக்கிறாங்க. அதே மாதிரி தொழிலாளர்களுக்கு வந்து ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் எப்படி ரைஸ் பண்றது உள்ளிட்ட புகார் சென்டர் வந்து உருவாக்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் UAE தன்னுடைய சுற்றுச்சூழல் நடவடிக்கைகளை வலுப்படுத்துகிறது. பசுமை எரிசக்தி திட்டங்கள், பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைக்கும் கட்டுப்பாடுகள், நீர் மேலாண்மை திட்டங்கள், பசுமை நகரமைப்பு ஆகியவை முன்னெடுக்கப்பட இருக்கிறது. அதே மாதிரி 2030க்குள்ள வந்து கார்பன் பயன்பாட்டு குறைப்புல வந்து முன்னணி இடம் பெற முயலும் அப்படிங்கிறதும் ஒரு திட்டமா இருக்கு. அதே மாதிரி UAE அரசு வேலைகளை முழுமையா டிஜிட்டல் மயமாக மாத்த திட்டமிட்டு இருக்கிறாங்க. அரசு சேவைகள், தனியார் நலம் வாய்ந்த சேவைகள் அனைத்தும் ஒரு கட்டடத்துல ஒருங்கிணைக்கப்படும். ஒரு டிஜிட்டல் அடையாள அட்டை மூலமா பெரும்பாலான சேவைகளை பெற இயலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துபாய் மெட்ரோ இந்த மாற்றங்கள் ஐக்கிய அரபு அமீரக வாழ் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் என அரசு நம்பிக்கை தெரிவிச்சிருக்கு. குடியிருப்பாளர்கள் வந்து புதிய நடைமுறைகளுக்கு தயாராக வேண்டும் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. துபாய், சவுதி அரேபியா உள்ளிட்ட ஐக்கிய அரபு நகரங்கள்ல உள்கட்டமைப்பு வளர்ச்சிகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதெல்லாம் வந்து உலக நாடுகளுக்கு ஒரு முன்னோடியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இந்த திட்டம் மூலமா. குறிப்பா மெட்ரோ சேவை, விமான நிலைய கட்டுமானம் போன்றவற்றில் அந்த நாடுகளின் செயல்பாடுகள் பிற நாடுகளுக்கு எடுத்துக்காட்டா அமைஞ்சிருக்கு. ஸோ UAE-ல வந்து நிறைய திட்டங்களை செயல்படுத்த இருக்கிறாங்க. அது இன்றிலிருந்து வந்து அமலுக்கு வருகிறது. நிறைய ரூல்ஸுமே வந்து இன்றிலிருந்து அமலுக்கு வர இருக்கிறது. இன்னும் நிறைய திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க.